ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம வீடியோ எதுவும் போட்டு. நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்னாச்சு, இது உண்மையா அப்படிங்கிற மாதிரி நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய ஃபோன் இப்போ வரைக்கும் அவ்வளோ ஃபோன் வந்துகிட்ருக்கு, என்னாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு. நாங்கள் அந்த போஸ்ட்டு போட்டது உண்மை தான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு மாமா இறந்துட்டாங்க. ஆனால் அன்றைக்கி வந்து எப்போவும் மாதிரி வந்து மாமா மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு வீட்டில் இருந்திருக்காங்க. முதுகு வலின்னு சொல்லிட்டு மாமி தைலம் போட்டு தேய்ச்சி விட்டுருக்காங்க. ரொம்ப முதுகு வலி, முதுகை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மன்னார்குடியில் உள்ள ஜிஹெச்சுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். கூட்டிகிட்டு போய் ஒரு அரை மணி நேரத்தில் ஃபஸ்ட் எய்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து மாமாவுக்கு வந்து நெஞ்சு வலி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, முதுகு வலி மட்டும்தான். ஃபஸ்ட் எய்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து அது எல்லா மாதிரியுமே முடிஞ்சது. இது வந்துட்டு எங்களுக்கு ஒரு சடனாக, ஏன்னா மாமாவுக்கு அடிக்கடி பல்லு வலி வரும், ஏதாவது உடம்பு முடியாமல் இருக்கும், பட்டுக்கோட்டையெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். சும்மா முதுகு வலிக்கு தானே சரி கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி நடக்கும்னு நாங்கள் யாருமே நினச்சி பார்க்க முடியலை. அது அப்படியே சடனாக நமக்கு வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் எங் எங்கள் ஊருக்கே அது ஒரு பெருசாக இருந்தது. இப்போ தான் பார்த்தோம், ஒரு பார்த்தவங்கள ஒரு அரை மணி நேரத்தில் இப்படி ஆயிட்டேன்னு ரொம்ப ஒரு இதாகிடுச்சு. இதுலேருந்து எங்களுக்கு மீள்றதுக்கே கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதாகிட்ருக்கோம். நிறைய பேர் சொல்லலை சொல்லலைன்னீங்க, அதுக்கான இது க இதாகலை. இப்போ தான் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பதினெட்டு பத்தொம்போது நாள் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டாம் நாள் தான் வந்துட்டு இது வச்சுருக்கோம், காரியம் வச்சுருக்கோம். நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து என்ன ஆச்சுன்னு கேட்டதுனால தான் அந்த பதிவு. அப்புறம் மாமியை நல்லா பார்த்துக்க சொன்னீங்க, கண்டிப்பாக பார்த்துப்போம். விட பெரிய இழப்பு எங்கள் வாழ்க்கையில் இருக்குமான்னு சொல்ல முடியலை. அன் அன்னைக்கு டே எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. அப்படியே அப்படியே லைஃபே புரட்டி போட்ட மாதிரி அப்படி இருந்துச்சு. அப்படியே இப்போ அப்படியே எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து அப்படியே லேசாக அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் நான் எல்லாருமே அங்கே பெரிய வீட்டில் தான் இருக்கோம். இங்கே இப்போ தான் வந்தேன். ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம், ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து ரொம்ப டஸ்ட்டு பிடிஞ்சிருது, பாம்பும் வேறு வந்துருச்சா, அதனால வந்து லைட்டாக கூட்டி விட்டுட்டு போகிறதுக்காக இப்போ வந்தேன். சரி அப்படியே உங்கள்கிட்ட சொல்லிடலான்னு தான் இந்த வீடியோ. எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, மாமாவோட ஆத்மா வந்து நல்லபடியாக இதாகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க.